வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனலில் israel மற்றும் hamas, hezbollah, Iran இங்கே நடக்கக்கூடிய பதட்டத்தோடைய அடுத்த அப்டேட் பார்க்க போகிறோம். இப்போ ஒரு ரெண்டு முக்கியமான விஷயம் நடந்திருக்கு. ஹிஸ்புல்லாக்கள் முதல் முறையாக இந்த கடந்த ஒரு வருடத்தில் ஒரு கிராஸ் பார்டர் அட்டாக்கை பண்ணிருக்காங்க. இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, கலீலி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மலைப்பகுதிகள் இது வடக்கு இஸ்ரேலோடைய அந்த பார்டரில் இருக்குது, லெபனானுடைய பார்டரில் இருக்குது. அந்த இடத்துல hezbollah ஒரு ஸ்குவாட் லெவல், இது கிட்டத்தட்ட ஒரு 20 பேர் அப்படின்னு கணக்கு வச்சுக்கோங்க, ஒரு ஸ்பெஷல் ஆப்ரேஷன் நம்ம சொல்லலாம். அவங்க இஸ்ரேலுக்குள்ளே புகுந்து தாக்குதல் நடத்திருக்கிறாங்க அப்படின்றதான் ஒரு பெரிய ஒரு சர்ப்ரைசிங் நியூஸாக இப்போ வந்திருக்குது. இது எந்த இடத்துல நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்கோலியாட் செட்டில்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலனி. இது கலிலி ஹைட்ஸில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான இடம். இந்த இடத்துல இப்போ ஹிஸ்புல்லாக்கள் ஊடுருவிருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். ஸோ முதல் முறையாக ஹிஸ்புல்லாக்கள் இஸ்ரேலோட எல்லைக்குள்ளே போயிருக்காங்க அப்படின்றதான் இதில் செய்தி. இதில் கிரவுண்ட் நியூஸில் நிறையா கன்ஃபர்மிங்காக இவங்க ஹிஸ்புல்லாவுடைய ப்ராபகண்டா எடுத்திங்கன்னா அவங்க டோட்டலாக 50 israel வீரர்களை கொன்னுட்டோம் அப்படின்லாம் சொல்லி இப்போ ப்ராபகண்டா பண்ணிட்டு இருக்காங்க. பட் நம்ம ரெண்டு சைடையும் சேர்த்து பார்க்கும்போது நிச்சயமாக israel இதை மறுத்திருக்காங்க, இது மாதிரி நடக்கலை அப்படின்னு மறுத்திருக்கிறாங்க. பட் இது நிச்சயமாக அங்கே ஊடுருவி இருக்காங்க அப்படின்றதான் உண்மை. அங்கே ஒரு சண்டை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றதான் உண்மை. இது ஒரு squad level special operation. So அவங்களுடைய பர்பஸ் எதுக்காக இதை பண்ணாங்க அப்படின்னா, இஸ்ரேலை போய் பிடிக்கிறதுக்கோ இல்லை இஸ்ரேலை ஆக்கிரமிக்கிறதுக்கோ கிடையாது. அதை ஒரு சிறு படைப்பிரிவால் நிச்சயமாக பண்ண முடியாது. இதோடைய அப்ஜெக்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேலோடைய சிவிலியன்ஸ் இவங்களை பிணைய கைதிகளாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பிணைய கைதிகளை இவங்க எடுத்துட்டாங்க, ஹோஸ்டேஜஸ் எடுத்துட்டாங்க அப்படின்னா hamas கிட்ட இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஸ்ட்ரென்த் இன்னைக்கு இஸ்ரேலுடைய அந்த 120 பிணைய கைதிகள் அவங்க கிட்ட இருக்கக்கூடியவங்க தான். ஸோ இவங்களும் நாளைக்கு israel ராணுவத்துக்கிட்ட பேரம் பேசுறதுக்கு, israel அரசாங்கத்திட்ட பேரம் பேசுறதுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு தான் போயிருக்காங்க. ஸோ அங்கே பெரிய லெவலில் சிவிலியன்ஸ் இல்லை. பட் அவங்க ஒரு குறிப்பாக ஒரு அவங்களுக்கும் அவங்களோட இன்டெலிஜென்ஸ் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஸோ டனல்ஸ் வழியாக தான் இங்கே உள்ளே போயிருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இஸ்ரேலிஸை எப்படியாவது ஹோஸ்டேஜ் எடுத்து அதன் பிறகு பேச்சுவார்த்தை எப்போ இதை லீவரேஜ் பண்ணணும் அப்படின்றது தான் ஹிஸ்புல்லாக்களோட இது. இது ஒரு டேரிங் மிலிட்ரி ஆப்ரேஷன், டவுட்டே கிடையாது. ஹிஸ்புல்லாக்கள் எந்த அளவுக்கு போர் பயிற்சி பெற்றவர்கள் அப்படின்றது நமக்கு இதுலேருந்து தெளிவாகுது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுடைய படைகள், இவங்களுடைய கமாண்டோ படைப்பிரிவினர் அடிசே அப்படின்ற ஒரு கிராமம், அங்கே நேற்று இரவு 11 மணிக்கு ஊடுருவுறாங்க. அந்த கிராமத்தில் தான் இந்த ஹிஸ்புல்லாக்களுடைய லான்ச்சிங் ஃபெசிலிட்டிஸ், அவங்களுடைய ராக்கெட்டுகள், மிசைலை லான்ச் பண்ணக்கூடிய ஃபெசிலிட்டிஸ், அவங்களுடைய ஆயுத கிடங்கள்லாம் வந்து சிவிலியன் ஏரியாவில் ஸ்டோர் பண்ணியிருக்காங்க. அதை டார்கெட் பண்ணி உள்ளே போகிறாங்க. இந்த இடத்துக்கு இவங்க வருவாங்க அப்படின்றத ஹிஸ்புல்லாக்கள் தெளிவாக கவனித்து அங்கே ஒரு அம்புஷ் செட் பண்ணுறாங்க. அம்புஷ் செட் பண்ணுறது உங்களை உள்ளே வர விட்டுட்டு ஒரு கில்லிங் கிரவுண்டுக்குள்ளே எந்த ஏரியாவில் உங்களை பக்காவாக உங்களை தூக்க முடியும் அப்படின்னு சொல்லி அந்த ஏரியாக்குள்ளே உங்களை வர விட்டுட்டு சுற்றி பதுங்கி இருந்து சர்ப்ரைஸாக ஒரே நேரத்தில் ஒரு 2 நிமிஷத்துக்குள்ளே நூற்றுக்கணக்கான தோட்டாக்களை ராக்கெட்டுகளை உங்கள் எதிரிகள் மேலே ஏவி அவங்க மொத்தத்தையும் கொல்றது அப்படின்றதான் ஒரு கிளாசிக்கல் அம்புஷ். அந்த மாதிரியான ஒரு அம்புஷை வந்து பண்ணியிருக்கிறாங்க. இஸ்ரேலுடைய ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ் சில வீரர்கள் வந்து கடுமையாக காயம்பட்டிருக்கு. உடனடியாக ஒரு கவுண்டர் அம்புஷ் லான்ச் பண்ணுறாங்க. ஸோ கவுண்டர் அம்புஷ் லான்ச் பண்ணுறதுன்றது அந்த வியூகத்தை விட்டு வெளியில வந்து பின்பக்கமாக அவங்களுடைய ஃபிளாங்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த பக்கத்தில் போய் ஒரு தாக்குதல் நடத்துறது. இதோட காட்சிகள் இருட்டில் சில வீடியோஸ் வந்து வெளியாக இருக்குது. ரொம்ப உக்கிரமான ஒரு யுத்தக்களம். நிச்சயமாக இது வந்து ஒரு முன்னாள் இராணுவ வீரனாக நினச்சி பார்த்தேன் அப்படின்னா இது ஒரு ரெண்டு தரப்புக்குமே இது ஒரு டஃப்பான மிலிட்ரி ஆப்ரேஷன் தான் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த இடத்துல இஸ்ரேலிய வீரர்கள் காயம்பட்டிருக்காங்க. இந்த ஆம்புஷ் அப்படின்றது நிச்சயமா இவங்க பக்காவாக ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க ஹிஸ்புல்லாஸ். ஸோ இந்த இடத்துல ஒரு டாக்டிக்கலான ஒரு வெற்றி ஹிஸ்புல்லாக்களுக்கு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த அம்புஷ் எங்கே நடந்திருக்கு அப்படின்னா கிரியாத் ஷமானா அப்படின்ற ஒரு இடம். அந்த இடத்துல லிட்ரலாக இவங்க ஒரு பெயிட் வச்சு ஈஸியாக உள்ளே வாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையை கிரியேட் பண்ணி இஸ்ரேலி வீரர்களை உள்ளே கொண்டு வந்து அம்புஷ் பண்ணியிருக்கிறாங்க. இதில் காயம் நிறையா பட்டிருக்காங்க. அந்த வீரர்களை எவாக்குவேட் பண்ணக்கூடிய ஹெலிகாப்டர் காட்சிகள் மற்றும் கலீலியில் இருக்கக்கூடிய ஹெலிபேட், அங்கே இருக்கக்கூடிய ஏர் ஆம்புலன்ஸ், இது எல்லாமே ஆக்டிவேட் ஆகக்கூடிய அந்த ஃபோட்டோஸும் அந்த துல்லியமாக அந்த டைமில் வரதை நம்ம பார்க்குறோம். எத்தனை பேர் இறந்துருக்கிறாங்க அப்படின்றது இன்னும் israel அதிகாரப்பூர்வமாக வெளியிடலை, கண்டிப்பாக வெளியிடுவாங்க. பட் நிறைய பேர் காயம்பட்டிருக்காங்க அப்படின்றது மட்டும் தெரியுது. இப்போது இன்னொரு இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி என்ன அப்படின்னா, al jazeera நியூஸ் பேப்பர் தெரியும் உங்களுக்கு, கத்தார் பேஸ்டு நியூஸ், ஒரு நியூஸ் ஏஜென்சி. எப்பயுமே இந்தியாவுக்கு அகைன்ஸ்டாக எழுதிக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி இஸ்ரேலுக்கு அகைன்ஸ்டாக பல ப்ராபகண்டா பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க நாட்டில் எந்த சுதந்திரமே இல்லாமல், மத சுதந்திரம் எதுவுமே இல்லாமல், இன்னொரு நாட்டில் மத சுதந்திரம் எப்படி இருக்கணும் அப்படின்லாம் வந்து பேட்டியெல்லாம் போட்டுட்டு இருப்பாங்க. இந்த ஊடகத்தோடைய ஒரு செய்தியாளர் லெய்த் ஜார் அப்படின்ட்டு, லெய்த் ஜார் ஒரு வார் ரிப்போர்ட்டிங் கரஸ்பாண்டன்ட், போர்க்கால நிருபர், போர் பகுதிகளில் போய் பணிபுரியக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு நிருபர். இவர் வந்து இவரை வந்து பாலஸ்தீனோட போலீஸ் வந்து கைது செய்திருக்காங்க. ஸோ எதுக்கு al jazeera இவங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட்லியான ஊடகம், அதோடைய ஒரு நிருபர் லெய்த்தை எதுக்கு இவங்க கைது செஞ்சாங்க அப்படின்னு பார்க்கும்போது, கடந்த ஒரு மாத காலம் hezbollah மற்றும் hamas கமாண்டர்ஸ், அங்கே இருக்கக்கூடிய வீரர்கள், இவங்களை யார் யாரெல்லாம் வந்து லெய்த் போய் பேட்டி எடுத்தாரோ, ஹிஸ்புல்லாவுடைய ஆட்கள், அவங்களுடைய தலைவர்கள், ஹமாஸுடைய ஆட்கள், தலைவர்கள் மற்றும் அவங்களுடைய முக்கிய ஆதரவாளர்கள், அரசியல் சம்பந்தப்பட்ட பிரிவில் இருக்கவங்க, யார் யாரெல்லாம் லெய்த் ஜார் போய் வீடியோ எடுத்தாரோ அவங்க எல்லாரையுமே இஸ்ரேலிய ராணுவம் வந்து கொன்னிருக்கு.
ஸோ இவங்க என்ன சஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்னா, இவர் மொசாடு ஸ்பையாக தான் இருக்கணும். இவன் வீடியோ எடுத்த கடந்த ஒரு மாதம் லெய்த் எடுத்த வீடியோவில் இருந்த எந்த ஒரு ஹமாஸாலோ இல்லை ஹிஸ்புல்லாலோ உயிரோடு இல்லை அப்படின்றது இருக்குது. ஸோ மொசாடோடைய இன்ஃபில்ட்ரேஷன், இப்போ அந்த வீடியோ எடுக்கும்போது அந்த துல்லியமான லொக்கேஷன் உங்களுக்கு ஜியோ லொக்கேஷன் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இல்லை சின்ன சின்ன ட்ராக்கர்ஸ், ஒரு பட்டனை விட சின்னதாக புள்ளி மாதிரி இருக்கக்கூடிய பொட்டு மாதிரி இருக்கக்கூடிய அந்த ட்ராக்கர்ஸை கூட வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இது ஒரு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய இன்ஃபில்ட்ரேஷன், அதாவது மொசாட் மற்றும் ஷின்பெத் இவங்களுடைய லெவல் ஆஃப் ஆப்ரேஷன் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது இந்த ஸ்டோரியில். இப்போ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மூன்று முக்கியமான கமாண்டர்ஸ் கொல்லப்பட்டிருக்காங்க இப்போ நடந்த நேற்று நடந்த சண்டையில். அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முகமது யூசுப் அனிசி, ஹிஸ்புல்லாவுடைய மிசைல் மேனுஃபேக்சரிங் லீடு, அவங்களுடைய ப்ரிசிஷன் கைடட் மிசைல், அந்த ஜிபிஎஸ் கருவிகளை ஃபிட் பண்ணி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரஷ்யா மூலியமாவோ இல்லை ஈரான் மூலியமாவோ இல்லை வடகொரியா மூலியமாவோ உள்ளே வருது. அதை அசெம்பிள் பண்ணி அதில் வாரடை ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பர்ட், ஒரு டெக்னிக்கல் பர்சன். இவனை வந்து இஸ்ரேலிய விமானப்படை வந்து கொண்டிருக்காங்க. துல்லியமான ஒரு தாக்குதல், அதுவும் ஒரு ஸ்பெசிஃபிக் இன்டெலிஜென்ஸை பேஸ் பண்ணி. அதே சமயம் ஹமாஸோடைய குவாசிம் பிரிகேட் அப்படின்ற ஒரு பிரிகேட் இருக்கு. இது வந்து ஒரு ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ் படைப்பிரிவு ஹமாஸோடது, ஹைலி ஆர்ம்ட் அண்ட் ட்ரெயின்டு. இவங்களுடைய கமாண்டர் சையத் அத்துல்லா அலி, இவரையும் சையத் அத்துல்லா அலி, அவனுடைய மனைவி மற்றும் இரண்டு குழந்தைகள், இவங்க 3 பேரையும் 4 பேரையும் இஸ்ரேலுடைய ஒரு துல்லியமான தாக்குதலில் அவங்க கொண்டிருக்காங்க. அந்த வீடியோ நான் பார்த்தேன், நம்ம வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் சேனலில் ஷேர் பண்ணுறோம் பாருங்க. ஒரு கும்பலா மக்கள்லாம் நின்றுட்டு இருக்காங்க. இவங்க குடும்பம், இந்த hamas தலைவன் சையத் அத்துல்லா அலியோடைய குடும்பம் மற்றவங்க எல்லாம் ஒரு இடத்துல இருக்காங்க. துல்லியமாக அந்த இடத்துல போய் ஒரு குண்டு விழுது, அவங்க 4 பேரும் வந்து இறக்குறாங்க. ஸோ இரண்டு முக்கிய தலைகள், ஒன்று hamas மற்றும் இன்னொன்று hezbollah, இவங்களுடைய தலைகளை இஸ்ரேல் வந்து நேற்று தூக்கியிருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். இது எங்கே நடந்துச்சு அப்படின்னா பாலஸ்தீனுடைய ரெஃப்யூஜி கேம்ப், அகதிகள் முகாம், லெபனான் எல்லையில் இருக்கக்கூடிய palestine அகதிகள் முகாமில் ஒரு குறிப்பான திரிபோலி அப்படின்ற இடத்துல அந்த தாக்குதல் நடத்தி இது பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். ஓகே, இப்போ கொஞ்சம் லார்ஜர் இது, இப்போ நம்ம யுத்த காலத்தில் என்ன நடந்துட்டு இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். இதே சமயம் இன்னொரு விஷயம் வந்து நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் முறையாக america இந்த போரில் நேரடியாக இன்வால்வ் ஆயிருக்காங்க. இது ஒரு பெரிய நியூஸ் இது. america மற்றும் பிரிட்டிஷோடைய விமானப்படை சென்ட்ரல் கமாண்டுன்னு சொல்லக்கூடிய சென்ட்காம், அவங்க இந்த பதிவை வந்து இந்த செய்தியை அதிகாரப்பூர்வமாக அவங்க எக்ஸ் தளத்தில் வந்து உறுதி செய்திருக்காங்க. அது என்னன்னா, யெமனில் இருக்கக்கூடிய இரண்டு முக்கியமான நகரங்கள் சனாஸ் மற்றும் ஹொதிதியா, இந்த ஹொதிதியா மற்றும் சனாஸ் இந்த இரண்டு பகுதிகளையும் தாக்கியிருக்கிறாங்க. என்ன ரக மிசைல் இல்லை ட்ரோன் வச்சு தாக்குனாங்களா அப்படின்ற செய்திகளை சொல்ல 15 முறை இந்த இடத்த ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கிறாங்க america மற்றும் பிரிட்டிஷ் விமானப்படை சென்ட்காமோடது. இது அவங்க கொடுக்கக்கூடிய காரணம், முந்தானத்து ஹவுத்திகள் நடத்திய தாக்குதல், பிரிட்டிஷோடைய ஒரு எண்ணெய் கப்பல் மேலே, ஆயில் எடுத்துட்டு போற கப்பல் மேலே நடத்திய தாக்குதலுக்கு பதிலடியா ஹவுத்திகளுடைய அந்த மிசைல் கிரிட்டிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை உடைக்கிறதுக்கு தான் நாங்கள் தாக்குதல் நடத்தணும்னு சொல்லிருக்காங்க. ஒரு 20 நாள்ல இது வந்து எப்படி போயிட்டு இருக்குன்னு பாருங்க. ஒரு வருட காலம் முன்னாடி எடுத்தீங்கன்னா hamas ஆரம்பிச்சு வச்ச இந்த கேம் அக்டோபர் 7ஆம் தேதி கரெக்டாக ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அதுல இருந்து இது கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகி இன்க்ரீஸ் ஆகி காசா வெஸ்ட் பேங்க்ல போய், அதன் பிறகு பார்த்தீங்கன்னா யெமன்ல போய், ஈரான்ல ஒரு தாக்குதல் நடத்தி, இப்போ லெபனான் முழுக்க ஒரு போர் பதற்றம் இருக்கிறத பார்க்குறோம். ஈராக்ல தாக்குதல் நடத்தியிருக்காங்க, சிரியால தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஈரான் இஸ்ரேலை நேரடியாக தாக்குது, israel பதிலடி கொடுக்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. israel யெமனை தாக்குது. அதே சமயம் இப்போ யெமன்ல இருக்கக்கூடிய ஹவுத்திகள் போய் பிரிட்டிஷ் கப்பலை தாக்குறாங்க. இப்போ america அவங்க நேரடியாக தாக்கிட்டு இருக்கு. ஸோ ஒரு ரேப்பிடாக இல்லாமல் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த போர் அடுத்த கட்டத்தை நோக்கி போகுது அப்படின்றத வந்து நம்ம தெளிவாக பார்க்குறோம். இதே சமயம் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட் நடந்திருக்கு. ரஷ்யாவுடைய ரேடார் பிரிவு, அவங்களுடைய இன்டெலிஜென்ஸ் விங், ரேடார் விங்ல வந்து ஒரு தகவலை இவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க ஈரானுக்கு. 4 F-35 ரக போர் விமானங்கள், நிச்சயமா இது வந்து இஸ்ரேலோட விமானங்கள் தான், மாற்று கருத்தே இருக்க முடியாது. 4 F-35 ரக போர் விமானங்கள் பெர்ஷியன் கல்ஃப் உங்க நாட்டை நோக்கி வந்துட்டு இருக்கு அப்படின்ற செய்தியை கரெக்டான டைம்ல ரஷ்யா வந்து ஈரானுக்கு சொல்லியிருக்காங்க. ஈரான் உடனடியாக அந்த விமானம் வரக்கூடிய பாதையை கணிச்சு, இவங்க கொடுக்கக்கூடிய ரிப்போர்ட்டை வச்சு கணிச்சு அவங்களுடைய S-300 air defence system, வான் பாதுகாப்பு தடுப்பு சாதனத்தை ஆக்டிவேட் பண்றாங்க. இது வந்து ஒரு 5 மணி நேரத்துக்கு முன்னாடி நடக்குது. ஆனால் அந்த விமானங்கள் வந்து உள்ள போல, மேபி அந்த விமானம் டிடெக்ட் ஆனதுனால, ரேடார்ல டிடெக்ட் ஆனதுனால israel வந்து திரும்ப பெற்றிருக்கலாம். இல்லை இன்னொரு ஆப்ஷன் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாக இந்த மாதிரி மிலிட்டரி மிஷன்ஸ்ல உங்களை டைவர்ட் பண்றதுக்கு சில நடவடிக்கைகளை வந்து எதிரி நாட்டு விமானப்படை வந்து பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு நம்ம பாலக்கோட்டில் ஸ்ட்ரைக் பண்றதுக்கு குவாலியர்லேருந்து மத்திய பிரதேஷ்லேருந்து விமானப்படை அங்கே போச்சு. நேரடியாக நம்மளுடைய ஸ்ட்ரைட் ஆக்சஸ்ல டெல்லியை தாண்டி அங்கே போச்சு, பாலக்கோட்டை நோக்கி போச்சு. நடுவில் அதுக்கு எரிபொருள் நிரப்பணும். ஆனால் பாகிஸ்தானை டைவர்ட் பண்ணுறதுக்கு, பாகிஸ்தானோடைய விமானப்படையும் ரேடாரையும் கொஞ்சம் பிஸியாக வைக்கிறதுக்கு நம்மளுடைய போர் விமானங்கள் ஜோத்பூர் மற்றும் ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய இன்னொரு 2 முக்கியமான ஏர்பேஸ்லேருந்து நிறைய மூவ்மெண்ட்ஸ் வந்து காமிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ இது வந்து அது மாதிரியான ஒரு போர் யுக்தியாக இருக்கிறதா அதிகமாக வாய்ப்பு இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். இப்போ நம்ம இன்டர்நேஷ்னல் சினாரியோவில் பார்ப்போம். பைடன் வந்து என்ன சொன்னார்னா, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி இவங்களுடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டியை குறி வைக்காதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு அப்டேட் வந்து அவர் கொடுத்திருந்தாரு. இப்போ அந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டியை தாண்டி இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, இது ஒரு பெரிய போரா மாறத்துக்கான வாய்ப்பு இல்லை. israel வந்து ஈரானுடைய அந்த அணுமின் நிலையங்கள், அவங்களுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு, எனர்ஜி, எண்ணெய் கிணறுகள் போன்றதை பற்றி தாக்குறதை பற்றி பரிசீலனை செய்யணும், இதை பற்றி பண்ணக்கூடாது அப்படின்றத ஒரு ரெக்வஸ்ட்டாக வந்து பைடன் வச்சிருக்கிறாரு. அதே சமயம் அவர் என்ன சொல்றாருன்னா, என்னை விட ஜாஸ்தியாக இஸ்ரேலுக்கு யாருமே உதவி பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார்ட்டிங் நோட்டாக வந்து அதை சொல்றாரு. இதே கேள்வியை ட்ரம்ப் அவர்கள்ட்ட வைக்கிறாங்க. டொனால்ட் ட்ரம்ப் இப்போ ஒரு பிரசிடென்ஷியல் கேண்டிடேட், நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த தேர்தலும் நெக் டு நெக் போயிட்டு இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். அவர் இந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்றாருன்னா, israel எதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல, முதல்ல ஈரானுடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டியை உடச்சி காலி பண்ணணும், அவங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய அச்சுறுத்தலே ஈரானுடைய அணு ஆயுதம் தான், அது ஏன் இன்னும் அதை அடுக்காம வச்சிருக்காங்க, மிச்சதெல்லாம் நம்ம israel அப்புறம் யோசிக்கிட்டோம், முதல்ல போய் தாக்குதுன்ட்டு. ஸோ இது ட்ரம்ப் ஸ்டைல். கமலா ஹாரிஸ் வந்து இந்த பிரச்சனையில உள்ள சிக்கிக்கிட்டா தன்னுடைய இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த தேர்தல் வாக்குகள் பாதிக்கப்படும். ஏன்னா அங்க இருக்கக்கூடிய america வில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் மொத்தம் முழு ஆதரவை வந்து கமலா ஹாரிஸுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு இஸ்ரேலுக்கு ஆதரவாக பேசுகிற மாதிரி போச்சுன்னா அது வந்து அதிகமாக பாதிக்கும். அதே சமயம் யூதர்களும் america வால் யூதர்களும் அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க கணிசமான அளவு. கொஞ்சம் மாற்றி இந்த பக்கம் பேசினாங்க அப்படின்னா யூதர்களோட எதிர்ப்பை சம்பாதிக்க வேண்டியது இருக்கும். ஸோ ரெண்டு இதுவுமே அவங்க இன்வால்வ் ஆகாமல் ரொம்ப ஸ்மூத்தாக அவங்களோட தேர்தல் கேம்பெயினை போயிட்டு இருக்காங்க. டொனால்ட் ட்ரம்ப் அவரோட ஸ்டாண்டர்டான ஒரு அதிரடி, முதல்ல போய் அவங்களுடைய அணு சக்தி நிலையங்களை வந்து உடைங்க, அவங்களோட நியூக்ளியர் ஃபெசிலிட்டி காலி பண்ணுங்க, மிச்சதெல்லாம் வந்து அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ திரும்பவும் அதே கேள்விதான் வருது, israel எப்போது தாக்க போறாங்க, ஈரானை எங்க தாக்க போறாங்க, என்ன மாதிரியான சேதத்தை உண்டு பண்ணுவாங்க? இப்போ இந்த நிகழ்வுகளை நம்ம பார்க்கும் பொழுது israel என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் எந்த அஷூரன்ஸையும் கொடுக்கல, நாங்கள் எந்த உறுதிமொழியும் கொடுக்கல, ஈரானுடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டியை தாக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அவங்க ஒரு பெரிய சர்ப்ரைஸ், நம்மெல்லாம் யோசிக்க முடியாத ஒரு சர்ப்ரைஸை பிளான் பண்ணிட்டு இருக்காங்கன்றது மட்டும் கிளியராக தெரியுது. ஏன்னா இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஈரானுடைய அந்த முக்கியமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாத்துலேயுமே அவங்களுடைய ஏர் டிஃபென்ஸை வந்து ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. அதற்கு உண்டான இன்டெலிஜென்ஸ், ஏன்னா அவங்ககிட்ட பெரிய அளவுக்கு ரேடார் டெக்னாலஜி தொழில்நுட்பம்லாம் கிடையாது. ஸோ ரஷ்யாவும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த மாதிரியான சூழ்நிலையில நம்ம எல்லாரும் ப்ரெடிக்ட் பண்ணக்கூடிய வான் தாக்குதலை அவங்க மூலியமா அங்கே பண்ணுவாங்களா, இல்லை இதுக்கு முன்னாடி அவங்க ஒரு அவுட் ஆஃப் the box நிறைய விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க, அந்த மாதிரி நிகழ்வுகள் பண்றாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்ப்போம். உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.